ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம sachin படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 2005 ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஒரு ரொமான்டிக் காமெடி படமும் கூட. கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு இந்த படத்தை இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட அட்வான்ஸ் புக்கிங்லேயே கிட்டத்தட்ட 50 lakhs collect பண்ணியிருக்குன்னு சோர்சஸ் சொல்லுது. இந்த படத்தில் விஜய், ஜெனலியா, வடிவேலு, bipasha பாசு, சந்தானம்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஜான் மகேந்திரன். கலைப்புலி எஸ் தானு தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் குஷியோட செகண்ட் பார்ட்னே சொல்லலாம். ஏன்னா இதுல விஜய் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இல்லாம ஒரு ரொமான்டிக் ஹீரோவா தான் நடிச்சிருப்பாரு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அப்ராட் போறதுக்காக சச்சின் ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்பதான் இவரோட ஸ்டோரிய பிளாஷ்பேக்கா காமிக்கிறாங்க. இந்த கதை ஊட்டியில இருக்கிற காலேஜ் கேம்பஸ்ல நடக்குது. விஜய் தான் சச்சினா நடிச்சிருக்காரு. இவரு காலேஜுக்கு படிக்க வராரு. அதே காலேஜில் ஷாலினியா நடிச்சிருக்க ஜெனலியாவும் இருப்பாங்க. இவங்களை அந்த காலேஜில் படிக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். சொல்ல போனா காலேஜ் பியூட்டி, ட்ரீம் கேர்ள்னு இவங்களுக்கு செல்ல பேரும் வச்சிருப்பாங்க. இதே காலேஜில் தான் ஐயா சாமியா நடிச்சிருக்க வடிவேலும் இருப்பாரு. இவர் அரியர் அரியரா வச்சே அந்த காலேஜில் காலம் கழிச்சிட்டு இருப்பாரு. அங்க இருக்கிற பசங்களை விட இவருக்கு தான் வயசும் அதிகமா இருக்கும். காலேஜில் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி. என்னதான் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலும் ஷாலினிக்கு ஈகோ இருக்கிறதுனால ஹீரோவை விட்டு தள்ளி போகிறது, அதுக்கப்புறம் சண்டை போடுறதுன்னு கதை ரொம்ப க்யூட்டாகவும் அதே சமயம் காமெடியாகவும் நகருதுன்னே சொல்லலாம். சச்சினுக்கும் ஷாலினியும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்பதான் மஞ்சுவா நடிச்சிருக்க பிபாசா பாசு அந்த காலேஜுக்கு வந்து சச்சின் பின்னாடியே சுற்றுவாங்க. இதை பார்க்குற ஷாலினிக்கும் சம கோபம் வரும். ஷாலினிக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா சச்சின் விலகி போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் கௌதமா நடிச்சிருக்க ரகுவரன் காலேஜ்குள்ள வராரு. இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன். அதோட சச்சினோட அப்பாவும் இவர் தான். சச்சினோட உண்மையான பேக்ரவுண்ட் ஷாலினிக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸா இருக்கும். வசீகரா படத்திலேயே விஜயோட காமெடி ரோல் சூப்பர்பா செட் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இவரோட கேரக்டரைசேஷன் செமையா இருந்தது. இவரோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், டயலாக் டெலிவரின்னு எல்லாமே பக்காவாக கொடுத்துருந்தாரு. ஜெனலியா க்யூட்டாக பப்ளியாக இருக்கிற பொண்ணாக நடிச்சிருக்காங்க. பிபாசா பாசுவோட போர்ஷன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இவங்க வந்த சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. வடிவேலோட காமெடியும் சூப்பர்பாக செட் ஆயிருந்தது. சினிமாட்டோகிராஃபர் ஜீவாவோட கேமரா ஆங்கிள் இந்த படத்துக்கு ஒரு கலர்ஃபுல்லான லுக்கை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஊட்டியில் இருக்கிற இடங்களை அப்படியே கண் முன்னாடி நிற்க வச்சுட்டாரு. தேவிஸ்ரீ பிரசாத் எப்பவும் போல எல்லா சாங்ஸையும் பக்காவாக கொடுத்துருக்காரு. அண்ட் பிஜிஎம்மும் இந்த படத்துக்கு நல்லா செட் ஆயிருந்தது. மொத்தத்தில் ஒரு க்யூட்டான ரொமான்டிக் படம் தான் இது. இன்கேஸ் நீங்கள் இந்த படத்தை பார்க்கலனா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் தேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.